இன்னைக்கு வீடியோவில் ராணிப்பேட்டை மாவட்டம் பள்ளூர் என்கிற கிராமத்தில் அமைந்திருக்கிற வாராகி அம்மன் திருக்கோயிலை தான் பார்க்க போகிறோம். வாராகி அம்மன் சப்தமாதர்களில் ஒருவராவர். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாராகாவின் அதே சக்தி கொண்ட பெண் தெய்வம்தான் வாராகி அம்மன். வாராகி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் அதிபதி என்று நம்பப்படுகிறது. பரசுராமருக்கு இத்தலத்தில் பாசுபத அஸ்திரம் கிடைத்ததாகவும் ஔவையார் வாராகி மீது பாசுரம் பாடியதாகவும் நம்பப்படுகிறது. வாராகி வழிபாட்டிற்கு சிறந்த நேரம் இரவு. மார்க்கண்டேய புராணத்தின்படி அந்தகாசூரனை அழிக்க சிவபெருமானுடன் வாராகி சென்றுள்ளார். பஞ்சமி, விஸ்வ விஜய, பழமுகி, வர்த்தாலி என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறாங்க varahi amman. இந்த கோயிலோட புராண கதைப்படி varahi amman கொசஸ்தலை ஆற்றிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. ராஜேந்திர சோழன் வடக்கு நோக்கி போருக்கு செல்வதற்கு முன் இந்த வாராகி அம்மனை வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. அனைத்து விதமான சாபங்களும் தோஷங்களும் நீங்க இந்த ஸ்தலம் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. திருமண தடை நீங்கவும், நல்ல வேலை கிடைக்கவும், குடும்ப பிரச்சனைகள் தீரவும், தொழில் முன்னேற்றம் போன்றவற்றைக்காக மக்கள் வாராகி அம்மனை வழிபடுகிறார்கள். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அமாவாசை, செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை ஆகியவற்றை வாராகி அம்மனை வழிபடுவதற்கான உகந்த நாளாகும். இந்த கோயிலில் பிரதான வழிபாடாக தேங்காய் விளக்கு மற்றும் பூசணி விளக்கு ஏற்றுகிறார்கள். இந்த கோயிலை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சா இந்த கோயிலோட லொக்கேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.